Hi hello வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு மனிதர்கள் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பும் ஷாம்புவும் யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம PETS WORLD TAMIL சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆட்டு வந்தடையும். வாங்க இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோப்பும் ஷாம்புவும் நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அதை விட்டுட்டு நம்ம மனிதர்கள் யூஸ் பண்ணக்கூடிய லைஃபாய் போன்ற சோப்புகளை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். மனிதர்கள் போட்டு குளிக்கும் சோப்பும் ஷாம்புவும் நம்ம நாய்களுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது நாய்களுடைய உடம்புல எரிச்சலை உண்டாக்கும். அதுபோல் நாய்களோட உடம்பில் உள்ள முடிகள் உதிர்தல், ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின் ரெட்னஸ் ஆகுதல், நாய்களுக்கு வாந்தி, மயக்கம் போன்ற ப்ராப்ளம்ஸுகளையும் உண்டாக்கும். நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு நம்ம மனிதர்கள் யூஸ் பண்ணக்கூடிய சோப்புவையும் ஷாம்புவையும் நம்ம யூஸ் பண்ணும்போது நாய்களுடைய ஸ்கின்னை ப்ரொடெக்ட் செய்யும் பாக்டீரியா இறந்து போகும். அதனால் நாய்களுடைய ஸ்கின்னில் ரஃப்னஸ் வரும். இதனால் நாய்களுக்கு பல வியாதிகளையும் உண்டாக்கும். அதனால் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு மனிதர்கள் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பையும் ஷாம்புவையும் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு போட்டு குளிப்பாட்டக்கூடாது. நான் நேரம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நாய்களை குளிப்பாட்டக்கூடிய பெஸ்ட்டு shampoo எதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோஸை நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நாய் வளர்ப்பவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோஸை நான் ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் மனிதர்கள் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பையும் ஷாம்புவையும் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இது மாதிரியான நாய்கள் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம PETS WORLD TAMIL சேனலுக்கு லைக், ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டாக் லவர்ஸாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.